வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரணம் சரணம் முருகையா, சாமி சரவண பவனே முருகையா. சரணம் சரணம் முருகையா, சாமி சரவண பவனே முருகையா. நாரியர்கள் ஆசையை கருதாதே, நானு நீரு பாத பத்மமும் நாட. ஆரமுதமான சர்க்கரை தேனே, ஆன அனுபூதியை தருவாயே. காரணமதான உத்தம சீலா, காணகுரமாதினை புணர்வோனே. சூரர்கிளை தூளெல பொறும் வேலா, தோகை மயில் வாகன பெருமாளே. சரணம் சரணம் முருகையா, சாமி சரவண பவனே முருகையா. சரணம் சரணம் முருகையா, சாமி சரவண பவனே முருகையா. நாரியர்கள் ஆசையை கருதாதே, நானு நீரு பாத பத்மமும் நாட. ஆரமுதமான சர்க்கரை தேனே, ஆன அனுபூதியை தருவாயே. சரணம் சரணம் முருகையா, சாமி சரவண பவனே முருகையா. சரணம் சரணம் முருகையா, சாமி சரவண பவனே முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.